பன்னிரண்டாம் மா பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள்

நீதி நான் சிங்கப்பூர் ஹவுஸ்மேட்டாக இருந்தேன் ஐயா பிள்ளைகளை அம்மாட்டு ரெண்டையும் படிக்க விட்டு போயிட்டேன் வீட்டில் வச்சு பொல்ல வாகனத்தில் கடத்துவேயா இருபத்தெட்டு கருஷமாங்கட பிள்ளை நாங்கள் விளந்து பிள்ளைக்கு பிள்ளையும் கொடுத்து போட்டு பொருளுக்கு பொருளும் கொடுத்து போட்டு இன்றைக்கும் நாங்கள் நடுத்த நிற்கிறோம் இதை நான் நெல்லிடியிலேருந்து வந்து அப்பா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதிமூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டது ஆனால் இன்னும் அவங்களோட அப்பா இருக்கிறாரியோன்னு கூட தெரியலை ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்தாக்கள் வேற எல்லாம் வாசல் படியில் நின்று பார்த்து கொண்டுருக்குறாங்க அப்பாவை பற்றி செய்தி வருமாட்டேன் ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியலை தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன்னு அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் மட்டும் நான் எதிர்பார்த்தனா ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்து எங்களுக்கு இப்படி எங்களை காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும் நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிற்கிறோம் ஆனால் மீடியாவுக்கு முன்னாலே வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டில இருந்து போ உறவுகளை காணொலி வந்து கலங்கி கொண்டு இருக்கணும் ஆனால் அவளுக்கு நான் அவன் சொல்கிறேன் தயவு செய்து எங்காண்ட்டி எங்காண்டு அப்பா காணாம போன மாதிரி நிறைய உறவுகள் காணாக போயிருக்கணும் அவையே எல்லாரும் விடுதலை செய்யும்படியாக நான் தாழ்மடம் கேட்டுக்கொள்கிறேன் தயவு செய்து இருந்து நீதி கிடைக்க என்று நான் எதிர்பார்க்கிறேன் கிடைக்கணும் என்று செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ் வணக்கம் உருவையாக ஒருங்கிணைப்பார்கள் சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒன்று ஆனால் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக விளக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து உங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக கோல கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பு கூறப்பட வேண்டும் அதற்கு பின்னர் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும் ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய டைய நீதியை மலுங்கடிக்கிற மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது அதைப்போல் இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கூடாக வந்த இந்த அரசு அந்த கால பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள் நாங்களும் அதே போல தான் எங்களுடைய மக்களுடைய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை பல இழப்புகளை பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம் இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம் எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்து அடிக்காமல் இந்த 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 காணாம போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் முப்பது ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக பத்து அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் அடி இன தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்லிணக்க சூழலாக உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும் மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபிக்கல் நிறுத்தப்பட வேண்டும் இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் வேண்டும் என கூறிக்கொண்டு அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி நீ கிடைக்கப்பட வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் வெட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்ள எங்களை எங்களோட பிள்ளையால் போரில் கோரிக்கால குடும்பம் குடும்பமாக ஆமியங்க வட்டுபாகல சரணடைந்தது வட்டுபாகல சரணடைந்தேன்னு சொன்னால் எந்த இடத்துல வட்டுபாகல எந்த இடத்துல எந்த எந்த பொயிண்டில் யார் கடத்த யார் கொண்டு போகிறது எல்லாம் தெரியும் தானே எல்லாம் தெரியும் தானே தெரிஞ்சு எங்களுக்கு எங்களுக்கு அந்த இதால் வெளிப்படுத்த இல்லைண்டா எங்களை எங்களுக்கு இதை தேடி தரையில்லையண்டா ப்ரை நாங்கள் என்ன செய்வோம் நாங்கள் பதினஞ்சு வருஷ காலமாக ரோட்டில் போராடி கொண்டு என்ன போராடி கொண்டு இருக்கிறோம் அப்போ சரணடை சொன்னதாரு சரணடைங்கோன்னு சொன்னதாரு அது அப்போ சரணடைகிறோம் தானே சரணடைகிறது ஆ இப்படி

ஆனவடி நாளைங்களுக்கு நீதி கேட்கணுமெண்ட் இங்கே இல்லை இனி நாங்கள் நீதியை கேட்க மாட்டோம் எங்களுக்கு சர்வதேசம்தான் நீதி தர வேணும் எங்களுக்கு சர்வதேச பொறுமுறையோடு நீதி வேணும் எங்களுக்கு உள்ளட உள்ள பொறிமுறை தேவை இல்லை பிரான்சிஸ் ஃபாதர் பிரான்சஸ் ஃபாதர் தான் வந்து லிஸ்டில் பேரெல்லாம் வெளியிக்கொண்டு போய் கொடுத்து சரணடைஞ்ச விழே பிரான்சிஸ் ஃபாதரே இல்லை பிரான்சிஸ் பாதரை வச்சிருந்தேன் எங்களுக்கு சொல்லுவேன் எங்களோட பிள்ளைங்க நான் தான் இப்படி நான் சரணடையை வச்சேனே நான் சொல்லுவானு பிரான்சஸ் ஃபாதர் இல்லை என் வாய சொல்ல மாட்டேன் இல்லை பிரான்சிஸ் பாரு இந்த உலகத்திலே இல்லை எங்களுக்கு எங்களுக்கு என்ன எங்களை பிள்ளையடை அனைத்து புள்ளியடை வெள்ள புள்ளையால் இல்லை வீடு வீடாக பூண்டு எடுத்து செல்லப்பட்டிருக்குது படிப்படியே போய் கொண்டு போய் செல்லப்பட்டிருக்குது வேலைக்கு போன பிள்ளையால் வீடு வரும் மேலே ஆசத்தில் கிடந்த பிள்ளையால் வீடு வரும் மேல அப்போ அப்போ அவ்வளவும் எங்களுக்கு உண்மையை உண்மை சொல்ல வேண்டும் எங்களுக்கு எங்களுக்கு என்ன மாதிரி எங்களோட பிள்ளையார் எப்போ வந்து சேருதோ அன்றைக்கு நாங்கள் போராட்டத்தை கைவிட்டு நாங்கள் இருக்கோம் இன்று வரை இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை கிடக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம் அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான் கருப்பு இவ்வளவுதான் கருப்பு தினம்தான் ஆன அப்படினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுச அனுசரிக்கின்றோம் துக்க தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடுகின்றோம் எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு வருகிறோம் போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டு எங்களுக்கு உணவு காலமும் நாங்கள் காத்து கொண்டு தான் இருந்த நாங்கள் எங்களுக்கு அந்த ஆணைக்குழு இந்த ஆணைக்குழு அந்த பொறுமுறை இந்த பொறுமுறை நல்லிணக்க ஆணைக்குழு ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்களை எங்கள பிரச்சனைக்கு ஒரு ஒரு நாங்கள் அஞ்சு பேர்ட்ட அஞ்சு பேர்கிட்ட நாங்கள் இதெல்லாம் கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த ஓஎம்பி சரி நீங்கள் வாதாடுங்கள் இந்த அஞ்சு பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தவிர நீங்கள் இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ இது ஒருக்கா பார்த்து சேர்ப்படுத்துங்கோ அதன் பிறகு நீங்கள எங்களுக்கு சேர்ப்படுத்தீங்கண்டா நிச்சயம் நாங்கள் உங்கள்ட்ட வருவோம் ஓஎம்பியை நாடுவோம் என்று சொல்லி ஆனால் நிச்சய விலையும் அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸே தெளக்கி போட்டார்கள் அந்த ஓஎம்இ திலகி போட்டார்கள் ஓஎம்இன நல்லிணக்கம் எங்களுக்கு ஒன்றும் விலை எங்களுக்கு ஒன்று எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்தவன் தான் அப்போ இருந்தவன் தான் போத வேண்டான் எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன நாங்கள் என்ன மாமன் தெரியுறாங்க நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது மாமா என்ன நாங்கள் சிறுபான் வேண்டும் சிறுபான் வேண்டும் அது கேட்குறீங்களா நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் ஆனால் எங்கூட பிரச்சனைகள் உண்டு காதலியை எடுக்கிறீங்களா தான் நாங்கள் எங்களுக்கு வேண்டாம் உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம் நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கணும் நாங்கள் இவ்வளவு வாரமும் போராடி ஒரு முன்னூற்றி சொச்சம் அம்மா மேற்க பிள்ளைகளை இப்போ தேடி போராட்டம் அம்மா மாதிரி உறந்து போச்சுரும் நாங்களும் எப்போ என்னென்ன மாதிரி எப்பப்போ நாங்கள் உறக்க போகுண்டோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும்பரே இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும் நாங்கள் எங்களோட பிள்ளைகளோடு நாங்கள் கொஞ்ச குழா இருக்க வேண்டும் எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் மீதில் அறுக்கிறோம் தங்களோட பிள்ளைகள் வரிவினம் வரிவினம் வறுவினம் நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி நாங்கள் வருண்ட எங்க பிள்ளை விடுதலை செய்கிறார்களோ எங்களோட புள்ளையளை பற்றி கதைக்கு என்றுதான் நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலயோ எந்த நகரத்திலயோ எந்த டெல்லியிலேயோ நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி நாங்க போராடுவோம் என்று இருந்து நாங்க ಸರ್ವದೇಶವೇ ಬಾটিলಸಲ್ ಸರ್ವದೇಶವೇ ಬಾটিলಸಲ್ ಸರ್ವದೇಶವೇ ಬಾটিলಸಲ್ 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 ಸರ್ವದೇಶವೇ